மிகுந்த மதிநுட்பமும் மற்றவர்களை வெகு விரைவாக நண்பர்களாக்கிக் கொள்ளும் திறனும் கொண்ட கும்பராசி அன்பர்களே, சென்ற தமிழ் வருடம் முழுவதும் உங்கள் ராசியில் இருக்கும் ஜென்மச்சனி நிச்சயம் பல சங்கடங்களை தந்திருப்பார். ஆனால் இரண்டாவது ஜென்மச்சனி நடக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி நிச்சயம் நன்மைகளை தரும் நிலையிலேயே உள்ளது. இந்த அமைப்பில் 2024 பிறக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி வருடத்தில் என்ன பலன்கள் என்று பார்க்கலாம். தற்பொழுது நடப்பில் இருக்கும் ஜென்மச்சனி உங்களுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கும். காரிய தடைகள், முயற்சிகளில் தேக்கம், மன அழுத்தம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து தொல்லை தரும். சனி சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். உங்கள் இரண்டாம் இடமான தன வருமான குடும்பஸ்தானத்தில் உள்ள ராகு புதிய வழிகளில் வருமானம் ஏற்படுத்தும் முயற்சிகளில் உங்களை ஈடுபடுத்துவார். ஆனால் புதிய வருமானம் ஈட்டும் எண்ணத்தில் பொய் பேசும் நிலையையும் இரண்டில் உள்ள ராகு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால் உங்கள் மேல் பழி சொல்லும் வரும். இது ஏற்கனவே ஜென்ம சனியால் அவதிப்படும் உங்களுக்கு கூடுதல் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். எனவே கவனமாக இருக்கவும். கடந்த ஒரு வருட காலமாகவே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் முயற்சி ஸ்தானத்தை மூணாம் பார்வை செய்வதால் உங்கள் முயற்சிகளில் தாமதம், தோல்விகள் ஏற்படலாம். அனைத்து விஷயங்களிலும் கடும் முயற்சிக்கு பின்பே வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரி வழியில் ஆரோக்கிய குறைபாடுகளோ அல்லது அவர்களுடன் மனஸ்தாபமோ உருவாகலாம். சற்று பொறுமையுடன் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் புதிய சொத்துக்கள், பெரிய வாகனம் வாங்கும் எண்ணமும் உருவாகும். புதிய வீடு கட்டி கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்கள் கிரகப்பிரவேசம் செய்யும் பாக்கியம் உருவாகும். சிறிய அளவிலான பதவி உயர்வு சம்பந்தமில்லாமல் உங்களை தேடி வந்து உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். தாயார் வழியில் நன்மை உண்டு. +2 படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் ஏழரை சனி காரணமாக தொய்வு ஏற்பட்டாலும் நாளில் சஞ்சரிக்கும் கோச்சார குரு பகவான் கடைசி நேரத்தில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும் நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கும்பராசி அன்பர்களின் குழந்தைகள் வழியில் உயர்கல்வி கற்கவோ வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். முதலீடு செய்ய நினைக்கும் கும்பராசிக்காரர்கள் உங்கள் குழந்தைகளின் பெயரில் முதலீடு செய்ய நல்ல வருமானம் கிடைக்கும். சில கும்பராசியினரின் குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைபாடு காரணமாக மருத்துவ செலவும் வரலாம். குழந்தைகளின் உடல்நிலையை கவனமாக பார்த்துக் கொள்வது நல்லது. உங்கள் ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தை கோச்சார கேது பார்வை செய்வதால் உத்தியோகத்தில் தினசரி தடைகள், செய்யும் வேலையில் தொய்வு ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதிகம் சாப்பிடும் பழக்கத்தை இரண்டில் உள்ள ராகு ஏற்படுத்தி கொடுத்து வயிறு உபாதைகளை கொடுத்து விடுவார். எனவே உணவில் கவனம் தேவை. ஜென்ம சனி வந்தால் அனைவருமே எதிரிகளாக தெரிவார்கள். உங்கள் ராசியில் உள்ள சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணைவருடன் மனஸ்தாபம் ஏற்படும். நீங்கள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் சூழல் உருவாகும். எனவே கிரக நிலைகளை மனதில் வைத்து அமைதியாக அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் கோச்சார கேது சஞ்சாரம் செய்வதால் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகளில் தொந்தரவு குறையும். உங்கள் எதிரிகளின் கை அடங்கியே இருக்கும். உங்கள் பக்கம் நியாயம் இருப்பின் வரும் 2025 மார்ச்சுக்குள் உங்கள் வழக்குகள் முடிவுக்கு வரும். தந்தை வழியில் ஆதரவு இருக்கும். ஜென்மச்சனியால் பட்ட அவதியால் கோவில் வழிபாடுகளில் மனம் செல்லும். சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் உங்கள் ஜீவனஸ்தானத்திற்கு கோச்சார குரு பார்வை உள்ளதால் உங்கள் தொழில் மற்றும் வேலைக்கு பங்கமில்லை, எப்படியும் வருமானம் வந்துவிடும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மே 2024க்கு பிறகு நடைபெறும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மே 2024இல் நடைபெறும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரர் வழியிலோ அல்லது மருமகன் மருமகள் வழியிலோ உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் சென்ற வருடம் நவம்பரில் பெயர்ச்சியான ராகு பகவான் 12ஆம் இடத்தை பார்வை செய்வதால் உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது படுக்கை அறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல சொகுசான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சில கும்பராசி அன்பர்கள் தூரதேச பயணமும் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அமையும். கும்பராசி அன்பர்கள் புதிய மெத்தை படுக்கை வாங்கும் அமைப்புகள் உண்டு. நீண்ட தூர சுற்றுலா பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் செய்வதற்கும் புதிய தொழில் முயற்சிகளுக்கும் வருமானத்தையும் 12ஆம் இடத்தை பார்வை செய்யும் ராகு உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அதே சமயம் அதிக முதலீடு செய்து ஏமாறும் நிலையும் உண்டு. எனவே புதிய முதலீடுகளை வருமானத்திற்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக செய்வது நல்லது. ஆக மொத்தம் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஜென்ம சனி காரணமாக சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் தொழிலில் ஸ்திரத்தன்மை, சொத்து வாங்குதல், நல்ல தூக்கம், ஓய்வு என நல்ல விஷயங்களையும் கொடுக்கும். மேற்கண்ட குரோதி வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். கும்பராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.